வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி இக்கரைக்கு அக்கறை பச்சை. அடிக்கடி நம்ம மக்கள் பேசக்கூடிய ஒரு பழமொழி தான். பழக்க வழக்கங்கள்ல அடிக்கடி இதை சொல்லுவாங்க, பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம அதாவது இதுக்கு அர்த்தம் என்னன்னா, இக்கரைனா ரொம்ப பக்கத்தில், நம்ம பக்கத்தில், இக்கரை பக்கத்தில் நீ உள்ளது. அக்கறைனா ரொம்ப தூரத்தில் உள்ளது. ரொம்ப தூரத்தில் உள்ளதை நம்பி நம்ம வந்து போனோம்னா அது பார்க்கறதுக்கு ரொம்ப பச்சையாக தான் தெரியும். அதாவது தூரத்து பச்சை கண்ணு குளுமாம்பாங்க. அது மாதிரி இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு ஆடு மாடாகவே இருந்தாலும் ஒருத்தவங்க மேய்க்கிறவங்க இங்கே மேய்க்கும் போது இங்கே ரொம்ப புல் இல்லையே அப்படின்ட்டு தூரத்தில் பார்க்கும்போது அங்கே நிறைய புல் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். உடனே சரி அங்கே போய் மேய்ப்போன்னு கொஞ்சம் தூரம் நடந்து அங்கே போய் மேய்ச்ச அங்கே போன பிறகு தான் தெரியும் இங்கே விட அங்கே புல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அங்கே போன பிறகு தான் உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து தூரத்துல இருந்து இங்கேருந்து பார்க்கும்போது அக்கறை, அந்த கரை ரொம்ப தூரத்தில் அல்லது கண்ணுக்கு தெரியாத இடத்துல கூட உள்ளதெல்லாம் என்ன நிறைய பொய்யாகத்தான் இருக்கும். இந்த பழமொழிக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம நம்ம கிட்ட பக்கத்துல என்ன இருக்கோ அல்லது நம்ம கையில என்ன இருக்கோ, ஒரு பொருளாகட்டும் எதா இருந்தாலும் நம்ம எப்படி மனிதனோட மனம் எப்படின்னா, ஒருத்தன் கையில இருக்கிற பொருளோட அருமை நமக்கு தெரியாது. அது மாதிரி தன்னோட திறமை தன்னோட இது தெரியாது. எப்பவுமே அடுத்தவங்கள்ட்ட இருக்க பொருளுக்கு தான் ஆசை வரும். அடுத்தவங்கள்ட்ட இருக்கிறது தான் ரொம்ப அழகா தெரியும். நம்மகிட்ட அதே பொருள் இருந்தா கூட அது அவ்வளவு அழகா தெரியாது. எப்பவுமே நம்ம அடுத்தவங்க இதுக்கு தான் ஆசைப்படுவோம். அதெல்லாம் கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தான் தெரியும். நம்மகிட்ட இருக்கிற பொருளோட அருமையை தெரிஞ்சுக்கணும், நம்மளோட திறமைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம பக்கத்துல இருக்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட வாழ்வை வந்து மேம்படுத்தணும். மேலும் மேம்படுத்தணுமே ஒழிய தூரத்துல தெரிகிறத பார்த்து ஏமாறக்கூடாது. தூரத்து பச்சை, பச்சைன்னா அது பச்சை பொய்யாகத்தான் இருக்கும். ஒரு மாய தோற்றம். தூரத்துல தெரிகிறதெல்லாம் ஒரு மாய தோற்றமாக தான் இருக்கும். எப்படின்னா உதாரணத்துக்கு நிறைய பேர் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு இப்போ போய்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முந்தி நடந்த ஒரு நிகழ்வு, அதை இதுல பகிர்ந்துக்கிறேன். என்னன்னா, ஒருத்தர் அதாவது டெய்லி கூலி வேலை செய்து அவரோட குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருந்தார். அதாவது சுமாரான வசதி தான். டெய்லி அவர் வேலைக்கு போனாதான் சம்பளம் கிடைக்கும். அதை வச்சு அவரோட மனைவியையும் மூன்று பெண் குழந்தைகள் அடுத்தடுத்து இருந்து அதையும் காப்பாற்றிட்டு இருந்தார். அப்போ மனைவிக்கு ஒரு நாள் வந்து ஒரு ஆசை வந்து எப்படின்னா, ப பக்கத்தில் உள்ள நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஏழையாக இருக்கிறவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போனாங்க. போய் அங்கே சம்பாதிச்சு கொண்டு வந்து கொஞ்சம் அவங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்தினாங்க. அதை பார்த்து இந்த மனைவியும் கணவன்கிட்ட, நீங்களும் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு வாங்க, நாங்கள் எப்படியாவது இங்கே சமாளிச்சுக்கிடுவோம், போயிட்டு வந்தீங்கன்னா நம்ம இந்த மூணு பொம்பளை பிள்ளைகளுக்கும் நல்ல கல்வியும் கொடுக்கலாம், அதுகளை நல்ல முறையில் கல்யாணமும் பண்ணி கொடுக்கலாம், போயிட்டு வாங்களேன்னு சொல்லி மனைவி என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் கடனெல்லாம் வாங்கி கடனை உடனே வாங்கி அந்த ஏஜென்ட்டுக்கெல்லாம் கொடுத்து எப்படியோ ரூபாயெல்லாம் நிறைய செலவழித்து அவரை வெளிநாட்டுக்கு, அதாவது ஒரு முஸ்லீம் கண்ட்ரிக்கு அனுப்பி விட்டுறாங்க.
அங்கே அவர் போயிட்டார். போன பிறகுதான் அங்கே அந்த காலத்தில் ஃபோனும் கிடையாது. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முந்தி நடந்த நிகழ்வு. அப்போ ஃபோன் வசதி கிடையாது. இப்போவாது உடனே பேசி நம்ம நிலைமையை சொல்லிடலாம். நம்ம அங்கே நல்லா இருக்கோமா, சாப்பிட்றோமா, சாப்பிடலையா, சம்பளம் தரானா தரலையா, எல்லாமே தெரியப்படுத்திடலாம். ஆனால் அப்போ எதுவுமே தெரியாது. போ வெளிநாட்டுக்கு போனாங்கன்னா அவங்க லெட்டர் ஒரு மாசத்துல வருமா வராதான்னு தான் காத்திருக்கணும். உடனேயும் வராது. லெட்டர் போட்டால் நாளை மறுநாள் அப்படி மூணாவது நாள் வந்து சேராது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் போயிட்டு கொஞ்ச நாள் லெட்டரே இல்லை. மனைவி வந்து பதபதச்சு போகிறாங்க, என்னடா அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு மெதுவாக அந்த தகவல் வருது. ஒரு நாள் ஒரு லெட்டரில் அவரோட நிலைமை குறித்த தகவல் வருது. ஏன்னா லெட்டர் போடக்கூட அவருக்கு அங்கே உரிமை ரொம்ப இல்லை. போடுறாரு எப்படியோ. அந்த லெட்டர்ல என்னன்னா, அவர் வந்து அந்த வேலைக்கு போய் அவரை வந்து ஒரு அங்கே உள்ள முதலாளி வந்து ஒரு ரொட்டி கடையில வேலைக்கு சேர்த்துருக்காங்க. அந்த ரொட்டி கடை எப்படின்னா, அங்கே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்குன்னா இருபது மணி நேரம் வேலை பார்க்கணும். மனுஷனால அது முடியுமா? முடியவே முடியாது. நம்மளாம் ஒரு எட்டு மணி நேரம் வேலை பார்த்தோம்னாலே அதுக்கப்புறம் நம்ம உடலுக்கு தேவை வந்து ஓய்வு தான். கொஞ்சம் ஓய்வு எடுத்தாதான் அடுத்து ஓய்வு எடுக்கணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் ராத்திரிலாம் நல்லா தூங்குனாதான் அடுத்த நாள் வந்து எழும்பி நம்மளால வேலை செய்ய முடியாது. ஒரு நாள் தூக்கம் கெட்டா கூட நம்ம அடுத்த நாள் தலை நிமிர்ந்து வேலை செய்ய முடியாது. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த வெளிநாட்டுக்கு போனவருக்கு அவருக்கு சரியான சாப்பாடும் அவன் கொடுக்கல. சாப்பாடும் கொடுக்காம நம்ம சாப்பிட்டுட்டே நம்ம அவ்வளோ நேரம் வேலை செய்து விட மாட்டோம். சாப்பாடும் அரை வயிற்றுக்கு தான் கொடுத்துருக்கான், சரியா கொடுக்காம அது ரொட்டி துண்டு அப்படிதான் கொடுத்துருக்கான். கொடுத்துக்கிட்டு ரொட்டி கடையில வேலை பார்த்ததுனால ரொட்டி துண்டை கொடுத்துட்டு தூங்கவும் விட மாட்டான். அவர் வந்த பிறகு நான் கேட்டப்ப சொன்ன ஒரு கதை என்னன்னா, கொஞ்சம் சரி கண்ணை சுரும் கொஞ்சம் ஓய்வு எடுப்போம்னு சொல்லி லேசா படுத்து தூங்க ஆரம்பிச்சா வந்து உடனே எழுப்புவானா அந்த கடை முதலாளி. எப்படி எழுப்புவான்னா, எழும்புங்க எழும்புங்க வேலை செய்யணும்னு சொல்லி எழுப்புவாங்களாம். எழுப்பி இவங்க கொஞ்சம் எழும்பாம தூக்க தடவுல இருந்தா கூட, அதாவது மொ கன்னத்துல வந்து முகத்துல கன்னத்துல வந்து முஷ்டியால கையை வச்சு குத்துவாங்களாம். குத்தி எழு எழும்ப வைப்பாங்களாம். அப்படி இல்லைன்னா அந்த இரும்பு கம்பியை வச்சு கூட கன்னத்துல எல்லாம் குத்திருக்காங்க, கன்னத்துல அடிச்சிருக்காங்க. அப்படிலாம் அடி வாங்கி இங்க நிம்மதியா நம்ம ஊர்ல வந்து அழகா வேலைக்கு போய், அதாவது அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வந்து நல்லா அழகா கஞ்சி சா குடிச்சிட்டு நிம்மதியா இருந்தவர். அதாவது கொஞ்சம் பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்னு அந்த அக்கறைக்கு போய் அவர் பட்ட பாடு சொல்ல முடியாது. அழுதுகிட்டே இது பண்ணியிருக்காரு. நம்மளை தூங்க விட மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே தான் வேலை பார்த்துருக்காரு. பார்த்து கடவுளே எனக்கு இதுல இருந்து விடுதலை வேணும்னு வேண்டி எப்படியோ அவருக்கு நல்ல நேரத்துக்கு அவர் எம்பசில எல்லாம் சொல்லி, அவர் இங்க இருந்தும் சொல்லி, மக்கள் மனைவிக்கெல்லாம் அந்த விஷயம் தெரிஞ்சு அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. சொல்லி அங்க எம்பசி மூலம் அவரை எப்படி மூணு மாசத்துல அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவர் வந்தப்புறம் தான் அப்பா தப்பிச்சேன் பிழைச்சேன்னு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் இங்க வந்து ஊர்ல அதே வேலையை கண்டினியூஸா செய்து இன்னைக்கு வந்து அவருக்கு மூணு பிள்ளைகளையும் நல்லா படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்து ரொம்ப நல்லா வந்து இருக்கிறாங்க. அப்போ இதுல இருந்தே தெரியுது, நம்ம ஊர்ல நம்ம கிட்ட கிடைக்கிறத வச்சு நம்ம வாழ்ந்தாலே நமக்கு வந்து நல்லதுதான் நடக்கும். ஆனா அதுக்காக அக்கறைக்கு ஆசைப்பட்டோம்னா இதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால தான் இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற பழமொழி இதனால தான் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம அந்த பழமொழிக்கான அர்த்தத்தை முழுசா புரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.